ஆணி வேர் குடும்பத்தின் பழைய வேர். ஆனால் அதுதான் ஆதார வேர். கோபதாபங்களை பிள்ளைகளுக்காக தூக்கி எறிந்த முதிய வேர். 26ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு பேரன் அமரர் சங்கரப்பிள்ளை தர்மகுலராசா அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் செல்வி கேமவண்ணன் சாரா, செல்வி கேமவண்ணன் பரா. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. அத்துடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.